கார்த்திகை ரேவதி சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னு சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. அபிராமி அம்மா வந்து ஊருக்கு கிராமத்தில் வந்து வந்திருக்காங்க போல இருக்கு. கார்த்திக் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நம்ம ராஜாவை கூட்டிகிட்டு தான் வந்திருக்காங்க. அம்மா கார்த்திக் வந்து ஃபோன் அடித்தா திட்டுவாம்மா, என்னம்மா நீங்கள் இப்படி பண்ணுறீங்க? சரி நான் ஃபோன் பண்ண தான் போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே வந்து கார்த்திக் ஃபோன் வந்து அப்படியே வந்து சவுண்டு வந்து அடிக்குது. என்ன ஏதுன்னு பார்த்தா அம்மா ஃபோன் பண்ணுறாங்கன்னு சொல்லி காலை வந்து அட்டன் பண்ணுறாங்க. கார்த்தி நான் அம்மா வந்திருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. இந்தாப்பா என் கூட வந்து தனியாலாம் நான் வரல, ராஜா வந்திருக்காங்கன்னு சொன்னேன். ஆமாம் மாப்பிள்ள நான் தான் கூட்டிகிட்டு வந்தேன், நீ எப்படா கூட்டிகிட்டு வந்த, எங்கடா கூட்டிகிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லும்போது வந்து உடனே வந்து ஃபோனை வந்து வாங்கிக்கிறாங்க நம்ம அபிராமி அம்மா. நான் வந்து கோயிலில் இருக்கேன்ப்பா. எந்த கோயில்லம்மா இருக்கீங்க? இப்போ நீ சாமுண்டேஸ்வரி வீட்டில் இருக்கல்ல, அங்கேருந்து வந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் வந்தேன்னா ஒரு கோயில் இருக்கும்ல, அந்த கோயிலில் தான் இருக்கேங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம அபிராமி அம்மா. என்னம்மா அவசரப்பட்டு இங்கே வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நான் என்னோட அண்ணன் பசங்களை கண்டிப்பாக பார்த்தே ஆகணும் சரியா, நான் இப்போ உன்கிட்ட ஃபோன் அடித்து பேசியிருக்கேன், இன்னும் ஒரு மணி நேரம் உனக்கு அவகாசம், அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே நீ வந்துரு, இல்லாட்டி நான் வருவேங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க கார்த்திகிட்ட. அம்மா அம்மாங்கிற மாதிரி சொல்கிறப்ப சாமுண்டீஸ்வரி வந்துடுறாங்க. யார்கிட்ட பேசுகிறாங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல கார்த்திகிட்ட. உடனே வந்து அவங்க வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. நான் எங்கள் அம்மா கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். உங்கள் அம்மாவோட பேர் என்ன? எங்கள் அம்மாவோட பேர் அவங்க அப்பா வச்சுருக்காங்க. ஆமாண்டா, எல்லாருக்கும் அப்பா பேர் வைப்பாங்க, அம்மா பேர் வைப்பாங்க, அவங்க பேர் என்ன அப்படின்னு சொன்னேன்னே, நான் அம்மாவை சாமின்னு சொல்லுவேன், அது மட்டும் இல்லாமல் எனக்கு அம்மாவை ரொம்ப பிடிக்கும், நான் பேர் சொல்லியெல்லாம் கூப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, டேய் குழப்பாத, மரியாதையாக கேட்குறேன், பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அதாங்க அவங்க அப்பா வச்ச பேர், அதை கேட்டிங்கன்னா நான் எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து சுத்த விட்றாங்க. அந்த இடத்துல அபிராமிங்கிற பேர் வந்து சொல்லக்கூடாது அப்படின்னு யோசிச்சுட்டே வந்து கார்த்தி வந்து சாமுண்டீஸ்வரி வந்து சுத்த விட்றாங்க. ஃபோனை கொடு நானே பேசுகிறேன்னு சொல்லி அந்த இடத்துல ஃபோனை வந்து காதில் வச்சுக்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி பேசுகிறப்ப மட்டும் கோயிலில் வந்து பெல் சவுண்டு வந்து அதிகமாக அடிச்சுக்கிட்டே இருக்குது அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு கோயிலில் இருக்காங்கன்னு நினைக்கிறேன், அவங்க பேசுகிறது எதுவுமே கேட்க மாட்டேங்குது, நீயே பேசிக்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து கொடுத்துட்றாங்க. அதானே நானும் சொன்னேன், நீ ஏதோ ஒரு உள் காரணத்தோட தாண்டா என்கிட்ட எதுவும் சொல்ல மாட்டேங்கிற, விடுங்க விடுங்க போங்க போங்க, உங்களுக்கு ஆயிரம் வேலை இருக்கும், இதெல்லாம் ஒரு வேலையா அப்படின்னு சொல்லி கார்த்தி சொன்னதுனால அப்படியே வந்து சாமுண்டீஸ்வரி மட்டுங்க அவங்க அவங்க வேலையை வந்து பார்க்கறதுக்காக குடு குடுன்னு போயிட்டுருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம கார்த்தி. என்னம்மா நீங்கள் சொல்லிக்காமல் கொல்லிக்காமல் இங்கே வந்திருக்கீங்களே, அத்தை தான் ஃபோனில் வந்து இருந்தாங்க, உங்கள் பேரை நான் என்னன்னு சொல்லுவேன் அப்படின்னு சொல்லும்போது, டேய் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்டா, அமைதியாயிடுறா, இப்போதைக்கு என்னோட பசங்க எல்லாரையும் நான் பார்க்கணும், என் அண்ணன் பசங்களை தான் என் பசங்கன்னு சொல்கிறேன், ஒரு மணி நேரம் தான் உனக்கு அவகாசம், அப்போ சொன்னதான் இப்பயும் சொல்ல போகிறேன், நீ ஏன் வந்துட்டானா ஓகே, இல்லாட்டி நானாக வருவேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. டேய் அப்படின்னு சொல்லிட்டு உன் ஃபோனை வந்து ஆஃப் பண்ணுறா அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம அபிராமி அம்மா. என்னம்மா சொல்கிறீங்கன்னு சொல்லி ஆஃப் பண்ணிடுறாங்க. அதே மாதிரி அபிராமி ஃபோனையும் வந்து ஆஃப் பண்ணிடுறாங்க. திருப்பி திருப்பி வந்து கார்த்தி வந்து ஃபோன் பண்ணுறாங்க. இந்த ஃபோன் இப்போதைக்கு சுவிட்ச் ஆஃபில் இருக்குங்கிற மாதிரி தகவல் வந்தோன்னே வந்து அம்மா சரியாக வந்து யோசிச்சு தான் இது மாதிரி பண்ணுறாங்க போல இருக்கே, இப்போ என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டே இருக்காங்க.
ஏமா அது மாதிரி சுவிட்ச் ஆஃப் பண்ணியிருக்கீங்க ஃபோனாங்கிற மாதிரி கேட்டோன்னே இப்போ திருப்பி வந்து கார்த்தி வந்து நம்மளை கன்வின்ஸ் பண்ண தான் வந்து பேசுவான். இதுவே நம்ம ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டோன்னு வச்சுக்கேன், கார்த்தி வந்து என்னோட அண்ணன் பசங்களை எல்லாரையும் வந்து கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. திடீர்னு என்னம்மா அண்ணன் மேலே வந்து இவ்வளோ பாசம் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, பாசம்லாம் முன்னாடியிலேருந்தாண்டா இருந்திருக்கு, எங்கள் அண்ணனுக்கு என் மேலே இருக்கா இல்லையான்னு தெரியல, எங்கள் அண்ணனை பற்றி இருக்கிற விஷயம்லாம் வந்து கார்த்தி வந்து இப்போ தான் வந்து சொன்னாப்புல. என்னம்மா சொன்னார் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்டோன்னே, இன்னமும் அவர் பாசமாக தான் இருக்காராம், இருப்பினும் வந்து சாமுண்டீஸ்வரினால தான் வந்து அவர் வந்து எங்களை பார்க்காம இருந்திருக்காப்புல. சாமுண்டீஸ்வரி வந்து எப்பேற்பட்டவர் தெரியுமா அப்படின்னு சொல்லி பில்டப் வந்து கொடுக்குறாங்க அந்த இடத்துல. நம்ம அபிராமி அம்மா பெரிய ஆளாக இருப்பாங்க போல இருக்கே, ஆமாண்டா எங்கள் அண்ணன் வந்து மாட்டிக்கிட்டாங்க, அதனால தான் இப்படியெல்லாம் பண்ண வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. கார்த்தி மாட்டுக்கும் சுவாதி கிட்ட வராங்க. சுவாதி படிச்சுக்கிட்டு இருக்கியா? நம்ம இப்போ கோயிலுக்கு போகணும். கோயிலுக்கா? எக்ஸாம் இருக்குங்க, நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த கோயிலில் போய் சாமி கும்பிட்டா கண்டிப்பாக வந்து நீ பாஸ் ஆகிடுவ, ஃபஸ்ட்டு மார்க் எடுத்துருவ. அப்படியாங்க, சந்தோஷங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்க போகலாங்கிறாங்க. ஐயையோ இவள்கிட்ட வேறு காரியத்தை வந்து சொல்லியாச்சு, ஆனால் வந்து எப்படி வந்து பசங்களை எல்லாரையும் கூட்டிகிட்டு போகிறது தெரியலையே, பாக்கி இருக்கிற மூணு பேரையும் கூட்டிகிட்டு போகணுன்னா அது லேசப்பட்ட விஷயம் இல்லை, உங்கள் அக்காக்களை எல்லாரையும் வந்து கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லும்போது எனக்கு தானே எக்ஸாமு, அப்படி இருக்கும்போது நான் தானே கோயிலுக்கு போய் சாமி வந்து கும்பிடணும், அப்படி இருக்கும்போது எதுக்காக அக்காவை எல்லாம் கூப்பிடுறீங்கன்னு கரெக்டாக வந்து சுவாதி வந்து கேட்குறாங்க. என்றைக்குமே இப்படியெல்லாம் கேள்வி கேட்க மாட்டா, என்றைக்குன்னு வந்து இப்படியெல்லாம் கேள்வி கேட்குறாளே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்கும்போது கரெக்டாக வந்து இல்லை நீங்கள் நாலு பேராக போனால் மட்டும்தான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஃபஸ்ட்டு மார்க் வந்து கிடைக்கும் அப்படின்னு கார்த்தி என்னென்னமோ சொல்லி சமாளிக்கிறாங்க. அப்படியா, சரி அப்போனா இதையே சொல்லட்டா, நிச்சயம் இப்படியெல்லாம் சொன்னேன்னு வச்சுக்கோங்க அவங்க அக்காக்கள்லாம் வரமாட்டாங்க, அப்புறம் என்னென்னு சொல்கிறது, என்கிட்ட வந்து கோயிலுக்கு போகணுன்னு கூப்பிட்டேன்னு சொல்லு, நான் வர முடியாதுன்னு சொன்னேன்னு சொல்லு, அதனால கண்டிப்பாக வந்து மூணு பேர் வந்துடுவாங்கன்னு சொன்னோன்னே இதே மாதிரி சொல்லிட்டு மூணு பேரையும் கூட்டிகிட்டு வராங்க. அந்த இடத்துல சுவாதியும் சேர்த்து நாலு பேர் வந்து நிற்கிறாங்க. என்னமோ என் தங்கச்சி வந்து கூப்பிட்டதுன்னா கோயிலுக்கு போயிட்டு வர வேண்டியதானே, ஒருத்தருக்காகலாம் வந்து அவ்வளோ தூரம்லாம் செலவு பண்ணிகிட்டு இருக்க முடியாது, வந்தால் நாலு பேர் வாங்க நான் வேணால் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறேன், வரலைன்னா விடுங்க அப்படின்னு சொன்னோன்னே வந்து சரி நம்ம எல்லாருமே போவோம்னு சொல்லிட்டு அப்படியே காரில் வந்து எல்லாரும் வந்து ஏறுறாங்க. ஏறிட்டு அப்படியே வந்து காரில் வந்து போய்கிட்டே இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம மயில் வாகனம் வந்து வராங்க. நானும் வரணும் அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் ஒன்றும் வேணாம், காரில் இடம் இல்லைங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்லிடுறாங்க. எல்லாரும் என்ன அசிங்கப்படுத்துறதுலேயே குறியா இருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் வீட்டிலேயே வந்து இருக்காங்க. மயில் வாகனம் துர்காவோட ஹஸ்பண்டு காரில் வந்து போயிட்டே இருக்காங்க. அபிராமி அம்மா வந்து திடீர்னு ஃபோன் வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க கார்த்திக்கு. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் தான் அவகாசம் இருக்குது, நம்ம அங்கே போகணுமா இல்லை கார்த்தி இங்கே வரானான்னு தெரியலையே, தெரியாமல் எதுவும் பேசக்கூடாதே அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம அபிராமி அம்மா. அப்பான்னு பார்த்து அம்மா நான் வரேம்மா அப்படின்னு சொல்லணும், ஆனால் எப்படி இதெல்லாம் சொல்ல போகிறேன் ஒன்றும் புரியலங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க.
அப்போன்னு பார்த்து ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குல்ல, எடுத்து பேச வேண்டியதானே அப்படின்னு சொல்லி ரேவதியிலேருந்து எல்லாரும் வந்து கேட்குறாங்க. எனக்கு தெரியாதா ஃபோன் அடித்தா எடுத்து பேசணுன்னு? எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கார்த்தி என்னென்னமோ வந்து லாபகரமாக வந்து பேசுகிறாங்க, சமாளிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்தி அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். திடீர்னு வந்து காரை நிப்பாட்டிட்டு அப்படியே ஓரமாக வந்து தூரமாக போய் பேசுகிறாங்க. ஏதாவது காரை நிப்பாட்டிட்டு காருக்கு பக்கத்தில் நின்று பேசுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். இவன் என்ன காரை விட்டுட்டு அரை கிலோமீட்டர் தாண்டி நின்று பேசிக்கிட்டு இருப்பான். ஒருவேளை லவ்வராக இருப்பாரோ? சேச்சே, இவனெல்லாம் யார் லவ் பண்ணுவா அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாரும் பேசுகிறாங்க. அதெல்லாம் இல்லை, அவர் சூப்பராக ஹேண்ட்ஸமாக தானே இருக்காங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சுவாதி வந்து விட்டு கொடுக்காம பேசுகிறாங்க. பின்னாடியே வந்து சாமுண்டீஸ்வரியோட தங்கச்சி இருக்காங்க சந்திரகலா, அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து பின்னாடி வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் நாலு பொண்ணுங்களோட அவன் கோயிலுக்கு எங்கேயாவது போவான்னு நினைக்கிறேன், அதனால தான் நம்மக்கிட்ட வந்து வேலைக்கு சேரலைன்னு சொல்லி அங்கே வந்து வேலைக்கு சேர்ந்துருக்கான். இருந்தாலும் அவன் ரொம்ப புத்திசாலினே அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சும்மா காமெடி பண்ணனே, நீங்கள் வேற முறைக்காதீங்க, இது ஒரு நல்ல சந்தர்ப்பம்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து காரையே ஃபாலோ பண்ணலான்ட்டு இருக்காங்க. அம்மா என்னம்மா ஆச்சு, நான் இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் வந்து கோயிலுக்கு வந்துடுவேன் அப்படின்னு நம்ம அபிராமி அம்மா கிட்ட வந்து சொல்கிறாங்க கார்த்தி. அப்படியே அப்பா ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. யார் நீங்கள், யார்கிட்ட ஃபோன் பேசுகிறீங்க, அதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு, நான் உங்களை கோயிலில் வந்து ட்ராப் பண்ணுறேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கோயிலுக்கு வந்து மாதம் வந்து கார்த்தி மட்டுக்கு வண்டியில் வந்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் அபிராமி அம்மா வந்து சாதாரண புடவை செயின் கூட இல்லாமல் மஞ்சகீரை மட்டும்தான் வந்து கழுத்தில் வந்து இருக்குது. என்னம்மா இந்த மாதிரி கெட்டப்பில் வந்திருக்கீங்க, இது மாதிரி கார்த்தி பார்த்தா என்ன பண்ணுவாங்க? டேய் மாறு வேஷம்டா, இந்த மாதிரி கெட்டப்பில் வந்து பார்க்கணும், அப்போ தான் வந்து பசங்களுக்கும் வந்து அடையாளம் வந்து தெரியாதுல்ல. அம்மா அவங்க இது வரைக்கும் உங்களை பார்த்ததே இல்லை பார்த்தது இல்லை ஆனால் திடீர்னு வந்து கோயிலுக்கு வர வழியில் அவங்க வந்துட்டாங்கன்னா சாமுண்டீஸ்வரி நிச்சயம் வந்து சண்டை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குல்ல, அதனால தான் இந்த மாதிரி கெட்டப் சூப்பர்மா அப்படின்னு சொல்லணும் வந்து கார்லேருந்து ஒரு ஒருத்தவங்களாக வந்து இறங்குறாங்க. ஃபஸ்ட்டு துர்கா இறங்குறாங்க, ஸ்வேதா இறங்குறாங்க, சுவாதியும் இறங்குறாங்க, கடைசியாக தான் வந்து ரேவதி வந்து இறங்குறாங்க. அப்படியா, ரொம்ப சந்தோஷம், என் அண்ணன் பொண்ணுங்களை வந்து பார்க்க போகிறேன். அம்மா ஒளிஞ்சு நின்று பாருங்கம்மா, கார்த்தி பார்த்தா வந்து சத்தம் போடுவார்ல அப்படின்னு சொல்லி ஒளிஞ்சு நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க நம்ம ராஜாவும் அபிராமி அம்மாவும்.